தமிழ்நாட்டை தவிர நீங்கள் பெங்களூருக்கு போனால் அண்டை மாநிலம் பெங்களூருக்கு போனா ஹிந்தி தான் பேசணும்.
மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ஹைதராபாத்துக்கு போனா தெலுங்கு இல்லை, ஹிந்தி தான் பேசணும்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம் என்ற முழக்கத்தை வைத்து அதை நோக்கி மதுரையை, தமிழ்நாட்டை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
கேரளாவில் வீடு கேரளா மலையாள அந்த பொருள் இங்கு கற்றுக்கொண்டார்கள்.
திருப்பரங்குன்றத்திலே அந்த கோயிலினுடைய மரபுப்படி கார்த்திகை தீபம் ஒரு இடத்திலே ஏற்றப்படுகிறது.
பெங்காலிலே இந்த நிலைமை. வடமாநிலங்கள் முழுமையாக இந்த மொழிகள் அழிக்கப்பட்டன.
அது நூற்றாண்டுகளுக்கும் மேலாக மக்கள் ஆதரவோடு அது நிறைவேறி வருகிறது.
மராட்டியர்கள் மராட்டிய தமிழ்நாட்டுக்கான மராட்டிய மொழிகள் இல்லை, காணாம போச்சு.
இந்த ஆண்டிலும் அது நிறைவேறி இருக்கிறது. ஆனால் அதே திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவுக்கு அருகில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற பிரச்சனையை கடந்த சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்து முன்னணி சார்ந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் எழுப்பி வருகிறார்கள்.
மராட்டிய மக்களையும் மராட்டிய மொழியையும் காப்பாற்றுவதற்காக மத்திய சுதந்திரம் செய்து விட்டார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிப்பு நடந்த பிறகு அதே மாதிரி தமிழ்நாட்டையும் ஆக்கணும் என்பதற்கான முயற்சிகள் பல முனையில நடந்தது. ஒன்று, இப்போ உங்களுக்கெல்லாம் தெரிந்த சென்னையில் நடைபெறுகின்ற விநாயகர் ஊர்வலம், அது வந்து அதுக்கு முன்னால சென்னையில் கிடையாது. அந்த விநாயகர் ஊர்வலம் அப்போதான் தொடங்குது. பாபர் மசூதி இடிப்பின் போது தான் இங்கே தொடங்குறாங்க. தொடங்கி அது திருவல்லிக்கேணி மசூதிக்கு முன்னால் ஒரு கல்லெறி, துப்பாக்கி சூடு இதெல்லாம் நடக்குது. அதே நேரத்தில் தொண்ணூற்றி நாலுல திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் ஒரு பெரிய மேடை அமைத்து அதில் எண்ணெய் கொப்பரை வைத்து பெரிய தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் மீண்டும் இந்து முன்னணி முன்னெடுக்கிறது. ஆனால் அரசும் நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரிக்கின்றன. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல வேறொரு வழக்கறிஞர் மூலமா இதே நீதிமன்றத்தில் முயன்று இப்ப விளக்கு ஏற்றக்கூடிய இடத்தில் ஏற்றக்கூடாது, இது மரபு அல்ல, உச்சியில தான் காலங்காலமாக ஏற்றப்பட்டு வந்தது, அங்கே ஏற்ற வேண்டும்னு சுப்பிரமணியம் என்று இந்து அமைப்பு சார்ந்த ஒரு வக்கீல் மனு போடுறாரு. அதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ள தெரியுமா? ஏனென்றால் ஒரு கோயில்ல மரபு என்பதை நீங்களோ நானோ போறவங்க வரவங்க உருவாக்க முடியாது. அந்த கோயிலில் என்ன மரபு இருக்கிறதோ அதைத்தான் பின்பற்றுவார்கள். இப்ப சிவன் கோயிலில் ஆறு கால பூஜை அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஆசைப்படுறீங்க, இல்லை நீதிபதி gr swaminathan ஆசைப்படுறாரு என்பதற்காக ஆறு கால பூஜையை எட்டு கால பூஜையாக மாற்ற முடியாது. இல்லை ராமரவிக்குமார் பெட்டிஷன் போட்டால் ஆறை அஞ்சா குறைக்கவும் முடியாது. அது அந்த கோயிலினுடைய மரபு என்னவோ அதைத்தான் செய்ய முடியும். அதனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவின் கீழ் இருந்த அறநிலையத்துறை நிராகரிக்கிறது, நீதிமன்றமும் நிராகரிக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில் அதே மனுதாரர் மீண்டும் அப்பீல் பண்றாரு. அப்பவும் அது மீண்டும் நிராகரிக்கப்படுகிறது. இப்போ இந்த மனு எதிலையுமே இதுவரையிலும் தர்காவுக்கு அருகாமையில் ஒரு தீபத்தூண் இருக்கிறது என்ற வார்த்தையை கூட யாரும் பயன்படுத்தினதில்லை. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஒரு மேடை அமைத்து திருவண்ணாமலை மாதிரி பெருசா தீபம் ஏற்றணும் என்பதுதான் அவர்கள் கோரிக்கை. இப்போ இது திரும்ப திரும்ப நிராகரிக்கப்பட்டதுனால் இப்போ வந்து புதுசா ஒரு புரளி, இது ஒரு தீபத்தூண் இருக்குது. இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல தேவஸ்தானத்துக்கும் அரசுக்கும் இடையில பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து வழக்கு நடக்குது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல நடக்கிற வழக்குல எந்த கோர்ட் டாக்குமெண்ட்லையும் தீபத்தூண் என்ற வார்த்தையே கிடையாது. இன்னைக்கு அரசு வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறது, அது தீபத்தூண் அல்ல, அது வந்து ட்ரிகனாமெட்ரிக் சர்வே என்ற இந்தியாவின் மேப்பை உருவாக்குறதுக்காக செய்யப்பட்ட ஒரு சர்வேயில் அதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு தூண் அப்படின்றது இன்னைக்கு ஆதாரங்களோடு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை ஆதாரங்களையும் கொடுத்த பிறகும் இது தீபத்தூண் தான் என்றும் இங்கே தான் ஏற்றுவோன்னு வாதாடுறாங்க. அதற்கு நீதிபதி gr swaminathan மரபு என்ற வகையிலும் ஆதாரம் இல்லை, அது தீபத்தூண் என்று சொல்வதற்கும் ஆதாரம் இல்லை, இருந்தாலும் இந்த கோயிலுக்கு சொந்தமான இடம் இந்த மலை என்று நிரூபிக்கிறதுக்காக நான் கொடுக்குறேன் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். அது முறைகேடான தீர்ப்பு. அதனுடைய அப்பீல் இப்போ வந்து விசாரணை நடக்கிறது. தமிழக அரசு உரிய ஆதாரங்களை எடுத்து வைத்து சரியா வாதாடி இருக்குது. என்ன தீர்ப்பு வரப்போகுது நமக்கு தெரியாது. இந்த ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, நீதிபதி தீர்ப்புக்கு இடைக்கால தடை வேண்டும் என்று தமிழக அரசு கேட்க இருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் இடைக்கால தடை கொடுக்க போகிறார்களா இல்லையா என்று நமக்கு தெரியாது. இதை திரும்ப திரும்ப என்ன முயற்சிக்கிறார்கள் என்றால், சிக்கந்தர் தர்காவை சேர்ந்த முஸ்லிம்களை சந்தோஷப்படுத்துவதற்காக திமுக அரசு இப்படி செய்யுது என்ற பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இது பச்சை பொய். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அரசு, ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி அரசு என்ன சொன்னதோ அதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லுது. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இந்த பிரச்சனைக்கும் தர்காவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த பிரச்சனையில இந்த திருப்பரங்குன்றம் கோயிலுடைய அர்ச்சகரான ராஜா பட்டர், அது இல்லாம பிள்ளையார்பட்டியை சேர்ந்த பிச்சை குருக்கள் என்பவர், அவர் தான் தமிழ்நாட்டில் கோயில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் அத்தாரிட்டி. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்போ ஏற்கனவே விளக்கேற்றுகின்ற இந்த உச்சி பிள்ளையார் கோயில் அருகே தான் விளக்கேற்றணும், கண்ட இடத்துலலாம் விளக்கேற்ற முடியாது, ரெண்டு இடத்துல விளக்கேற்ற முடியாது, இதெல்லாம் மரபுக்கு எதிரானது என்று அவங்க சொல்றாங்க. அதனால இப்ப பிரச்சனை யாருக்கு இடையில் என்றால், இந்த பக்கம் ராஜா பட்டரும் பிச்சை குருக்களுக்கும் இந்த இந்து அமைப்புக்கும் இடையில தான் சண்டையே தவிர இதுல முஸ்லிம்கள் எங்கேயுமே கிடையாது என்பதை புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு. இப்போ இவங்க வந்து இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக வர இருக்கின்ற தேர்தலை மனதில் வைத்து ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்புவதற்காக பாரதிய ஜனதா இதை செய்கிறது. நம்ம ஊர் மக்கள் என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா, இது எங்கேயோ திருப்பரங்குன்றத்தில் நடக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த சிக்கந்தர் தர்காவில் இந்துக்களும் சரி முஸ்லீம்களும் சரி ஆடு கோழி பலியிடுவது, பலியிட்டு சமைத்து எல்லோரும் சாப்பிடுவது என்ற மரபு இருந்திருக்குது. அதை நீதிமன்றம் தடுத்துருச்சு. நீங்கள்லாம் நினைச்சிட்டு இருக்கலாம் இது சிக்கந்தர் தர்காவில் நடந்ததுன்னு. உங்களுக்கு தெரியாத, மதுரை மக்களுக்கு தெரியாத ஒரு புது விஷயத்த சொல்றேன். அழகர் கோயிலிலும் பாண்டி கோயிலிலும் கோழியோ ஆடோ பலியிடுவதை முட்டை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பார்ப்பனர், ரங்கராஜன் நரசிம்மன் என்ற பெயருடைய ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஒரு பார்ப்பனர் வழக்கு போட்டு தமிழக அரசு இதுக்கு பதிலளிக்கணும்னு நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு பாண்டி கோயிலிலும் கிடா வெட்டக்கூடாது, அழகர் கோயிலிலும் பலியிடக்கூடாது என்று பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய உரிமையை பறிக்கின்ற தீர்ப்பு இந்த நீதிமன்றத்தில் வரும். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா ஆடு கோழி பலியிடுவதை தடை செய்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தோத்து போனாங்க. ஜெயலலிதாவால் செய்ய முடியாததை நீதிமன்றத்தை வைத்து செய்வதற்கு பாரதிய ஜனதா முயற்சிக்குது. அதனால இது முஸ்லிம்கள் பிரச்சனை அல்ல, இந்து முஸ்லீம் பிரச்சனையே அல்ல, ஆக பெரும்பான்மையான இந்துக்களின் பிரச்சனை என்ற முறையில நாம் அனைவரும் இதில் தலையிட்டு இந்த மதுரை மண்ணை மத கலவர மண்ணாக மாற்றாமல் தடுப்பதற்கு நம்ம போராட வேண்டும். நன்றி.